டே கார்த்தி, அன்பு எப்படி இருக்கா? நல்லா இருக்கானா? பெரியம்மா, நான் சொல்ல போற விஷயத்தை கேட்டா நீங்க பயங்கரமா ஹாப்பி ஆயிடுவீங்க. என்னடா சொல்ற? இங்க என்ன நடந்துச்சு தெரியுமா? கார்த்தி, நீ சொல்றதெல்லாம் நிஜமா? ஆமா பெரியம்மா, உங்க மகனும் மருமகளும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அன்பும் கண்மணியும் சேர்ந்த சந்தோஷத்துல உங்களுக்கு பேச்சு வந்துருச்சுன்னு எல்லாரையும் நம்ப வச்சிடலாம். எப்படி என் ஐடியா? இல்ல கார்த்தி வேண்டாம், நான் கொஞ்ச நாளைக்கு இப்படியே இருக்கிறேன். அதான் அண்ணனும் அண்ணியும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்களே, இதுக்கப்புறம் என்ன? இனிமேல் நீங்களே அண்ணிய வீட்டை விட்டுன்னு போகணும்னு சொன்னாலும் அவங்க போக மாட்டாங்க. இல்ல கார்த்தி, நான் இப்படி நடிக்கிறதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒண்ணு கண்மணி, இன்னொன்னு அந்த வெண்ணிலா. வெண்ணிலாக்கும் எனக்கும் ஒரு கணக்கு இருக்கு. அந்த கணக்கு முடியிற வரைக்கும் நான் வீல் சேர்ல இருக்கிறதா கண்மணிக்கு பாதுகாப்பு. அண்ணி அங்க பாருங்க, எனக்கு அன்பும் கண்மணியும் ஜோடியா கைய புடிச்சிட்டு சிரிச்சுட்டே பேசிட்டு வர மாதிரி தெரியுது. நான் பாக்குறது நிஜம்தானா? உனக்கு மட்டும் அப்படி தெரியுதுன்னா நீ சொல்றது ஓகே, எனக்கும் அப்படித்தானே தெரியுது. இது உண்மைதான். கடைசியில என்ன இப்படி ஆயிடுச்சு? எப்படி அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்க? என்ன நடக்குதுங்க? எப்படி இப்படி ஆச்சு? அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ற வரைக்கும் நீங்களா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நேத்து நைட்டு அன்புக்கு இப்படி ஆச்சுன்னு ஏன் யாருமே என்கிட்ட சொல்லல? நான் இங்க இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்காதுல்ல. இல்ல வெண்ணிலா, உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமே தான் நினைச்சோம். இப்படி ஒரு முட்டாள்தனமா பண்ணுவீங்க? எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் கண்மணி கிட்ட அன்புக்கு ஒண்ணு பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருந்தேன். அது எல்லாமே இப்போ வேஸ்ட் ஆயிடுச்சு. இந்த அன்பு பெரிய ரிஸ்க் எடுத்து கண்மணியோட மனச மாத்திட்டான். கவலைப்படாதீங்க அத்தை, உங்க பிள்ளைக்கு ஒண்ணும் இல்ல. இனிமேல் இவரை நான் பத்திரமா பாத்துப்பேன். இனிமேல் அன்னிக்கு ஒரு கண்ணுல அன்பு, இன்னொரு கண்ணுல அத்தை, ரெண்டு பேரையும் நல்லா கண்ணும் கருத்துமா பாத்துப்பாங்க. ரெண்டு பேரும் அண்ணி கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. எல்லாரும் ரொம்ப ஆடாதீங்க. எப்பயும் ஒரே மாதிரி இருக்காது. பாசிட்டிவா நினைக்கலாம், ஆனா ஓவர் கான்பிடன்ஸ் ரொம்ப டேஞ்சர். அது எப்ப வேணாலும் மாறிடும். என்ன பெரியப்பா, அன்பு குணமாயி வந்ததுல உங்களுக்கு சந்தோஷமே இல்லையா? அவன் குணமாயிட்டான்னு யாடா சொன்னது? அவன் இன்னும் ஒரு பேஷண்ட் தான். இங்க பாரு அன்பு, இனிமேலாச்சும் உன் உடம்ப கவனமா பாத்துக்கோ. என்ன பாட்டி, கண்மணி என்ன புரிஞ்சுக்கலங்கிறதுனாலதான் நான் கொஞ்சம் ஓவரா போயிட்டேன். அதான் இப்போ கண்மணி என்ன புரிஞ்சுக்கிட்டாளே, இனிமேல் நான் ஏன் அதெல்லாம் பண்ண போறேன்? கண்மணி என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டா, நானும் கண்மணியை விட்டு எங்கேயும் போக போறது இல்ல.